இருந்தாலும் ஒரு அமைச்சர், கரண்ட்ல இருக்கிற ஒரு அமைச்சர் sekar babu இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வரும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஓங்கி தலையில தட்டி உட்கார வச்சிருவோம்னு சொல்றது வந்து சினிமா டைலாக். சினிமாக்காரனுக்கு சினிமா டைலாக் கரெக்டா இருக்கும். ஒரே அடியில பிடரிய பிடிச்சு அடிச்சு பறக்க விட்டுருவாங்க. இப்ப அவர் சொல்லிட்டாரு, இப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கும். இப்ப இவனுங்க பூரா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சர்க்கார் 500 கோடி வசூல்றான்,
அவர்கள் எந்த வகையில் அடிக்கின்றார்களோ அதைவிட 100 மடங்கு வேகமாக ஒரே அடியில் பிடரியை சிலுக்கின்ற வண்ணம் அடிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் தயாராக இருக்கின்றது.
அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த முடியுமா? வாழ்த்து என்னமோ Pawan kalyan வாழ்த்து சொன்ன உடனே தமிழ்நாட்டுல கொத்து கொத்தா ஓட்டு விழுக போற மாதிரி பவன் கல்யாணே பக்கத்துல வந்து நின்னா கூட தள்ளி நின்றா சங்கின்னு சொல்லிடுவான் நம்ம ஊருக்காரன்.
And I wish him all the best. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது எப்படி நடக்குன்னு அது அந்த தலைவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அது அவருடைய டெசிஷன். அது எப்படி இருக்கு maybe if he comes and reaches out, I don't know as of now, but இப்போ வரைக்கும் அந்த மாதிரி பேச்சு நடக்குது.
1000 கோடின்னு சொன்னார் அமித்ஷா. மொதல் ஆரம்பிச்சப்ப 39,000 கோடி நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்ல. இப்ப எப்படி அது வந்து இடி மேட்டர்ல 1000 கோடியா குறைஞ்சிச்சு? அந்த 1000 கோடி இப்ப எப்படி எஃப்ஐஆர் வழக்கு அடிப்படையில் எடுத்து பார்த்தா 98 லட்சத்துக்கு கீழே வந்துச்சு. இங்க இருக்க முத்துசாமி அமைச்சருக்கு வருவ, இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி அமைச்சருக்கு வருவ, இங்க இருக்கிற ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட வருவ, அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வருவ. அப்ப சொல்லு, ஆர்பிஐக்கு மோடியை திட்டு, மஜாவா இருக்கும்ல, திட்ட வேண்டியதானே. அப்ப மோடி குறித்து பேசுவதற்கு பயம். மேல இருக்கக்கூடிய எல்லா கேஸுக்கும் நானும் பாயிண்ட் பாயிண்டா இருக்கிறேன். ஆளுநரை போய் நீங்க பார்த்ததே பயந்து போய் அஞ்சி நடுங்கி போய் ஐயா என்னைய விட்டுருங்க ஐயா, நான் தெரியாம கொள்கை எதிரின்னு சொல்லிட்டேங்கய்யா.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Milton அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, குறிப்பா முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்ற நாள் முதலிருந்து ஒரே சர்ச்சை, ஒரே குழப்பமான சூழல். குறிப்பா ஈடிக்கு பயந்து அடிபணிந்து விட்டார் ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் விஜயோட அறிக்கையை பார்த்திருப்பீங்க. அந்த தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து sekar babu அவர்கள், அமைச்சர் sekar babu அவர்கள் இப்ப ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து நேற்று முளைத்த காளான், இவர்களெல்லாம் பிடரில் அடித்து ஓட விடுவோம் என்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
அவரு அவ்வளவு தூரம் ரியாக்ட் பண்ணவே தேவையில்லை. sekar babu அவர்கள் ஒரு 15ல இருந்து 20 தொகுதி ஜெயிக்க வைக்கிற அரசியல்வாதி. திமுகவுக்கு அவர் ஒரு ஒரு பகுதியவே ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர். வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ கிடையாது. யாராவது புதுசா தாவேக்கால இருந்து வந்து கட்சியில சேர்ந்திருப்பாங்கல்ல திமுகல, அந்த மாதிரியான நபர்கள் பதில் கொடுத்தாலே போதுமானதுதான்.
ம் ம்
அது அவன் ஏன்னா வெளியிட்டு இருக்கிறதும் நடத்துறதும் கட்சி கிடையாது, அது வந்து ஒரு நாடக கம்பெனி. அந்த நாடக கம்பெனியில இருந்து வெளியில வந்த ஆட்களே போதுமானது அவர்களுக்கு பதில் சொல்லுவதற்கு. அமைச்சர் அப்படி பேச தேவையில்லை தான்.
ம்
அதையும் தாண்டி நீங்க பேசும்போது அறிக்கைன்னு குறிப்பிட்டீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அது அறிக்கைன்னு.
ம் ம்
அது ஏதோ ஒரு கான்ஸ்பிரசி வீடியோல பேசுற கண்டென்ட். எவனோ ஒருத்தன் வாட்ஸ்அப்ல எழுதி கொடுத்த கண்டென்ட்டை கனிமொழி வரைக்கும் பேர் எழுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒண்ணு எழுதி இருக்கிறானுங்க. இதை வந்து அறிக்கைன்னு எடுத்துட்டு அரசியல் விவாதம் வேற பண்ணணும்னு நினைக்கிறீங்க என்று கருதப்படுகிறதுன்னு ஒரு அறிக்கை எழுதி நீங்க பாத்துருக்கிறீங்களா?
ம்
நான் பார்த்தது இல்ல.
ம்
அப்படி ஒண்ணு கருதப்படுதுன்னா அதுக்கு ஸ்ட்ராங்கா எதன் அடிப்படையில் கருதப்படுகிறதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்
இந்த அடிப்படையில் இது கருதப்படுகிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. எவனோ யூடியூப்ல பேசுறதெல்லாம் எடுத்துட்டு வந்து என்று கருதப்படுகிறது அப்படின்னா நானும் கருதுறதுக்கு நிறைய இருக்கு.
ம்
உங்களுடைய சம்பளத்துல இருந்து, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்து, உங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தில இருந்து, நீங்க ஆளுநரை போய் சந்திச்சது வரைக்கும் எனக்கு கருதுறதுக்கு நிறைய பாயிண்ட் இருக்கு.
ம்
அந்த கருதுறது எல்லாத்தையும் வச்சு அறிக்கை எழுதுவோமா? கருதுற எல்லாத்தையும் வச்சு அரசியல் களத்துல விமர்சிப்போமா? இங்க இருந்து கோவாக்கு நீங்க போன விமானம் என்பது உங்களுடைய சொந்த விமானம். அந்தமான் நிக்கோபாருக்கு பக்கத்துல ஒரு 4-5 தீவு உங்களுக்கு சொந்தமா இருக்கு.
ம்
ஒரு படத்துல நீங்க நடிக்கிறதுக்கு காசு வாங்காம தீவா வாங்குனீங்க என்று கருதப்படுகிறது. இப்படி நான் கருதப்படுகிறதுன்னு 4 சொன்னா அதை நம்பலாமா முதல்ல?
ம்
இதை ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு ஒரு 4 பேர் பேசுறாங்கன்னா அதுல ஒரு சரி ரைட்டு என்னத்தையோ பேசுறதுக்கு வியூஸுக்காண்டி பேசிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
ம் ம் ம்
ஒரு கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கிறேன்னு சொல்றீங்க, அந்த கட்சிக்கு நான் தான் தலைவர்னு சொல்றீங்க. நீங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி அனுப்புறது முதல்ல இது அரசியலுக்கு தகுமா? இப்படி பண்றது முதல்ல அரசியலா? கேட்டா சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் 2 பேர் தனிப்பட்ட முறையில் நட்பு பாராட்டுகிறார்கள்.
ம்
நட்புனா உங்களுக்கும் நிறைய நட்பு இருக்கு. உங்க நட்பை பத்தி எல்லாம் நானும் கேள்வி எழுப்பலாம். நீங்க ராத்திரி ராத்திரி ஒரு அட்வொகேட்டோட டெய்லி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் வந்து பாஜக RSS உடைய நேரடி நபரு. அவருக்கும் உங்களுக்கும் இப்ப பேச்சுவார்த்தை இருக்குங்கிறதுக்காக நீங்க RSS நான் சொல்றேன், ஏத்துக்க.
ம்
அவங்க எல்லாம் சேர்ந்து போறாங்க, அதெல்லாம் உண்மை அப்படின்னா நானும் சொல்றேன், RSSல இருக்கக்கூடிய நபர் தான் உங்களோட ரெகுலரா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட நீங்க ECRல நைட் 8 மணிக்கு மேல ரைடு போறீங்க, கார்ல போகும்போது அவர் ஒருத்தரை உங்களை சந்திக்க வைக்கிறாரு அப்படின்னு நம்பப்படுகிறது, எனக்கு அப்படி சொல்லப்படுகிறது. ஆளுநரை நீங்க போய் சந்திச்சதே உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அசைன்மெண்ட்டை எழுதி கையெழுத்து போடுறதுக்கு தான். தலையில தட்டி உங்களை உட்கார வச்சு கையெழுத்து வாங்கிட்டு வெளியில ஒரு போட்டோவை கொடுத்து திருக்குறள் புக்கை கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு நானும் கருதப்படுகிறது, நம்பப்படுகிறது சொல்றேன்.
ம்
ஏத்துக்குவோம், பேசுவோம், தாராளமா பேசுவோம். நம்புறதுக்கு கருதுறதுக்கு உருட்டுறதுக்கெல்லாம் வேல்யூ இருக்குன்னா இது எல்லாத்துக்கும் வேல்யூ ஏத்திடுவோம். இதுல இன்னொரு பாயிண்ட், இது என்ன பாயிண்ட், இது வந்து இவர்களுக்கு வந்து டாஸ்மார்க்கோடு தொடர்பு இருக்கிறது, டாஸ்மார்க் வழக்கில் சிக்கப்போகும் தன் வாரிசை காப்பதற்காகவே.
ம்.
டாஸ்மார்க் வழக்கு எதுக்கு நடத்துது?
ம்.
டாஸ்மார்க் கேஸ் எதுக்கு போட்டிருக்கிறாங்க? பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்குறாங்கன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கும் அவர் பையன் யாரு, இவர் யாரை குறிப்பிடுறாரு? உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிடுறாரு.
ஆமா.
உதயநிதி ஸ்டாலின் இந்த டாஸ்மார்க் கடையில இந்த கடையில உட்காந்துக்கிட்டு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினாருன்னு கேஸ் இருக்கா? யாரோ ஒருத்தர் தெருமுனையில இருக்கிற ஒரு கடையில ஒருத்தர் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாருன்றதுக்கு அவர் பையன் வரைக்கும், முதல்வர் பையன் வரைக்கும் இழுக்கணும்னு நீ முடிவு பண்ணா நானும் இழுக்கிறேன்.
ம்.
உங்க மேல இருக்கக்கூடிய எல்லா கேஸுக்கும் நானும் பாயிண்ட் பாயிண்டா இழுக்கிறேன். ஆளுநரை போய் நீங்க பார்த்ததே பயந்து போய் அஞ்சி நடுங்கி போய், ஐயா என்னைய விட்டுருங்க ஐயா, நான் தெரியாம கொள்கை எதிரின்னு சொல்லிட்டேங்கய்யா, அதுக்காக எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் நீங்க வந்து பண்ணாம இருந்துடாதீங்க ஐயா, ஓனர்கிட்ட பேசி கொடுத்துருங்க ஐயா, உங்க வேலை வந்து நீங்க இங்க இருந்து அங்க சொல்றது அங்க இருந்து இங்க சொல்றது தானுங்களே ஐயா, நான் வந்து உங்களை பத்தி தப்பா பேசிட்டேன்னு எடுத்துக்கிறாதீங்கய்யா, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு கொள்கை விளக்க கூட்டத்துல பேசிட்டேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கய்யா, என்னைக்குமே நான் உங்களுக்கு ராஜ விசுவாசிங்கய்யா, உங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேங்கய்யா அப்படின்னு தொடர்பு படுத்தி பேசுவோமா?
ம். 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 ம்.
இப்ப நகைக்கடன் வந்து வைக்கிறதுல ஆர்பிஐ வந்து புது ரூல் போட்டிருக்குன்னு ஆர்பிஐ திட்டி நீ ஒரு அறிக்கை எழுதுன. ஏன் எழுதுன? ஆர்பிஐ தான் இந்த ரூலை போட்டுச்சுன்னு நம்புற, அதுக்கும் மோடிக்கு சம்பந்தமே இல்லைன்னு நீ ஆழமா நம்புற.
ம். ம்.
ஏன்னா பயந்தாங்கோலி நீங்க, மோடிக்கு தான் இதுக்கு காரணம், மோடி அரசாங்கம் தான் ஜிஓ கொண்டு வரப்போகுது, அதன் அடிப்படையில தான் இது நடக்க போகுதுங்கிறது தான் ஃபேக்ட்.
ம். ம்.
ஆனா எங்க நேரா மோடின்னு சொல்றதுக்கு உனக்கு ஒரு பயம், அஞ்சு நடுங்கக்கூடிய தன்மை. ஒண்ணு இது பயமா இருக்கணும், இல்லைன்னா நான் சொல்ற ரெண்டாவது கான்செப்ட் தான் கரெக்ட். அவர் இறக்கி விட்டுருக்கிற ஆளு ஓனரை திட்டக்கூடாது. அதை எப்படியெல்லாம் வேறு பக்கமா திசை திருப்பி நம்ம அரசியல் பண்ணி மக்களை ஏமாத்தணுமோ அதுதான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்கணும். நான் அந்த எல்லா வாய்ப்புகளையும் நண்பர்களுக்கே கொடுக்குறேன். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சு நீ ஆர்பிஐ தான் அப்படின்னு ஆர்பிஐ விமர்சிக்கிறீல்ல.
ம்.
இந்த டாஸ்மார்க் மேட்ரு, அந்த டாஸ்மார்க் கடைக்காரரு, அந்த டாஸ்மார்க் டெண்டர் எடுத்தவர், அவர் தான் குற்றவாளி சொல்லியிருக்கணுமா சொல்லக்கூடாதா?
ம்.
இதுக்கு எதுக்கு நீ வந்து அமைச்சர் வரைக்கும் கொண்டு வர்ற?
ம்.
செந்தில் பாலாஜி எதுக்கு உள்ள வர்றாரு? டாஸ்மார்க் நிறுவனமே எப்படி பொருளாகும்? இதைத்தான் நீதிமன்றம் கேட்டுச்சு. உனக்கு ஆர்பிஐக்கு வரும்போது உனக்கு மோடி வந்து அன்னப்பறவை மாதிரி நீங்க வந்து பால் தனியா தண்ணி தனியான்னு பிரிக்கிற பக்குவம் இல்ல, ஒரு பெரிய புரட்சியாளர் நீங்க.
ஆமா.
இந்த டாஸ்மார்க்னு வரும்போது மட்டும் டெண்டர் எடுத்தவன் 10 ரூபாய்க்கு மேல வாங்கினான்னு நம்ப மாட்டேன்.
ம்.
இங்க இருக்க முத்துச்சாமி அமைச்சருக்கு வருவேன், இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி அமைச்சருக்கு வருவேன், இங்க இருக்கிற ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட வருவேன், அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வருவேன்.
ம்.
அப்ப சொல்லு, அப்ப சொல்லு ஆர்பிஐக்கு மோடியை திட்டு, மஜாவா இருக்கும்ல, திட்ட வேண்டியதானே.
ம். ம்.
அப்ப மோடி குறித்து பேசுவதற்கு பயம், அஞ்சு நடுங்கக்கூடிய கோலத்தன்மை, இதை வச்சுக்கிட்டு நீ அரசியல் பண்ணலாம்னு நினைக்க கூடாது.
ம்.
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில மோடி எதிர்ப்ப இன்னும் காத்திரமா யாரு பேசுறாங்களோ அவங்களுக்கு செல்வாக்கு கூடும். அந்த வகையில உதயநிதி ஸ்டாலின் விசஸ் விஜய்னு வந்தா கூட சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டுல மவுசு கிடைக்குமே தவிர, மறந்தும் கூட மோடியா ஐயோ அப்படின்னு பயப்படுற Vijayக்கெல்லாம் ஓட்டும் கிடைக்காது, ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது, மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு கூட கிடைக்காது. சினிமால வேணா நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு வசனம் பேசுற Vijay ரசிக்கிறோம்ல, அந்த அந்த வசனத்தை இந்த பக்கம் மோடி எதிர்த்து நீ பேசுறதுலையும் காட்டணும். அப்படி எந்த வியாக்கியானமும் நம்ம சைட்ல இருந்து கொடுக்க மாட்டோம்.
ம்.
நம்ம மோடினா மட்டும் பம்முவோம்னா தமிழ்நாட்டு மக்கள் கண்டுக்கவே மாட்டான். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில நீங்க செல்லா காசு டம்மி பீஸ். இங்க இருக்கக்கூடிய டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஐயும் எடப்பாடி பழனிசாமியவும் மக்கள் தொடர்ச்சியா எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது உதாரணம். நான் வந்து திமுகவுக்கு மாற்று, திமுக எதிர்த்து தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், அதுக்கு தான் நான் பாலிடிக்ஸ் பண்றேன்னா திமுக எதிர்க்கிற பாஜகவை இன்னும் தாராளமா எதிருங்க, இன்னும் காத்திரமா எதிருங்க.
இல்ல, ஒரு பக்கம் நம்பப்படுகிறது கருதப்படுகிறதுன்னு ஒரு அறிக்கை இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவரும் அதே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இன்னைக்கு வந்திருக்க Pawan kalyan குறிப்பா Vijayக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு, நெருக்கமா சொல்ற மாதிரி சொல்றாரு. அப்ப என்னதான் நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? புகழேந்திர நீதிபதி இன்னைக்கு அதாவது Tasmacல் ஏதோ ஒன்று நடக்குதுங்கிற குற்றச்சாட்டையும் பகிரங்கமா வச்சிருக்காரு இல்லையா? இதை அட்ரஸ் பண்ணாம கடக்க முடியுமான்னு கேக்குறேன்.
அதான் சொல்றேன், அட்ரஸ் பண்ணுங்க, தீவிரமா விசாரிங்க, நடவடிக்கை எடுங்க, ஆளை தூக்கி உள்ள போடுங்க, சம்பந்தப்பட்ட யாருன்னு நிரூபிச்சு காட்டுங்கிறேன். நான் ரொம்ப எல்லாம் விளக்கத்துக்கே போல, நிரூபிச்சு காட்டு. நான் கேக்குறது என்ன, இந்தா இதான் நடந்துச்சு சொல்றீல்ல, எத்தனை ஆயிரம் கோடின்னு சொன்னார் அமித்ஷா. ஆரம்பிச்சப்ப 39,000 கோடி நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்ல. இப்ப எப்படி அது வந்து இடி மேட்டர்ல 1000 கோடியா குறைஞ்சிச்சு?
ம்.
அந்த 1000 கோடி இப்ப எப்படி எஃப்ஐஆர் வழக்கு அடிப்படையில் எடுத்து பார்த்தா 98 லட்சத்துக்கு கீழே வந்துச்சு.
ம்.
அப்ப யாரை உருட்டி ஏமாத்த பாக்குற?
ம். ம்.
ஆரம்பிச்சது 39,000 கோடியில, சொன்னது 1000 கோடியில, கேஸாவே நீ ஃபைல் பண்ணது 1 கோடி கூட கிடையாது அப்படின்னா அப்ப யாரை ஏமாத்துற?
ம்.
அப்ப உண்மை அதுக்கு என்ன இருக்கு நீ சொல்லு, நான் சொல்லல, எனக்கு கேள்வியே இல்லை, நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம்.
அதுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்ற, நீ ப்ரூவ் பண்ணு. ப்ரூவ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுல. ஆமா ஆமா நான் சொன்னது தப்பு தான், என் அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்காக நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு நானும் சொல்லிக்கிறேன். நீ நிரூபிக்க மாட்டியே.
ம். ம்.
நிரூபிச்சுட்டு என்கிட்ட வந்து பேசுனா நாங்க எல்லாருமே ஆமா ஆமா நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்ப அதிமுக வந்து கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு கல்லெறிகிற வேலை இது. பாஜகவை போய் பார்த்தால் தப்பித்து விடலாம் அப்படின்னு சொன்னா தப்பிச்சுதான் நீங்க கூட்டணியில இருக்கீங்களான்ற கேள்வி துணையா வந்து நிக்குது. தான் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிய, பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரரு தான் கூட்டணியின் தலைமையா இருக்கக்கூடிய பாஜக எதிர்த்து, நான் யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறேனோ அவங்களுடைய டீல் பண்ணுதுன்னு சொல்றாருன்னா இது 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 பாக்குறதுக்கே வேடிக்கை இல்லையா? அப்போ உன் கூட்டணிக்கு பாஜக துரோகம் பண்ணுதா? அதிமுக ஜெயிச்சு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரணும், என்டிஏ உடைய கூட்டணி ஆட்சி அமையணும்னு தானே மோடி விரும்புறாரு, அமித்ஷா விரும்புறாரு, நீங்க விரும்புறீங்க. அதுக்கு தடைக்கல்லா இடையூறா யார் இருக்கிறா?
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாரு, திமுக இருக்கு, உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, அவருடைய அமைச்சரவை சகாக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். எல்லாரையும் வலுவா பாரு Tasmac மாட்டிருக்கு அப்படின்னா தூக்கி உள்ள வச்சுட்டு எலெக்ஷனை பார்த்து ஜெயிக்கிறதுக்கு வழிபாக்குறது உசிதமான முறையா, சரியான நடவடிக்கையா?
ம்.
இல்ல அவங்களோட அண்டர் கிரவுண்ட்ல டீல் பண்ணிட்டேன்னு சொல்லி விடுறது சரியான நடைமுறையா?
ம்.
அப்படி விடுறான்னா அவன் உன் கூட்டணிக்கே துரோகம் பண்றானா இல்லையா? ஆமா இல்லைன்னு மட்டும் எனக்கு சொல்ல சொல்லுங்க.
ம்.
அப்ப நடவடிக்கை எடுக்கலைன்னா உன்கிட்ட பாயிண்ட் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஜெயிக்கிறதை விட நீ இவங்களை விடுறதுதான் முக்கியம்னு நினைச்சா பாயிண்ட் இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்குவேன். ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னா தூக்கி உள்ள வைப்பாங்கல்ல. இப்ப பொள்ளாச்சி பாலியல் பயங்கரவாதி குற்றவாளிகளை காப்பாத்துறதை விட அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தா தான் பொலிட்டிக்கலா தனக்கு மைலேஜ்னு திமுக முடிவு பண்ணுது.
ம்.
விசாரணையை துரித நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. சிபிஐ விசாரணை வேகமா நடக்குது. ஒரு பக்கம் தீர்ப்பு வந்துருச்சு, பொலிட்டிக்கல் மைலேஜ் கையில எடுத்துட்டாங்க. தீர்ப்பு வாங்கி தருவோம்னு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தோம், தூக்கி உள்ள வச்சுட்டோம், ப்ரூவ் பண்ணிட்டாங்க, காட்டுறாங்க.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் பயங்கரவாதிகளை பிடிச்சி உள்ள வச்சா அந்த ஜாதி ஓட்டு கிடைக்காது, அந்த பகுதியிலே நம்ம போக முடியாது, அதனால நம்ம வந்து காப்பாத்திக்கிறோம் அப்படி நினைச்சிருந்தா அப்படியே சைலண்டா இருந்திருக்கும். சொன்னதை செய்யணும்னு சொன்னாங்க, செஞ்சு காட்டிட்டாங்க, வந்துருச்சு.
ம். ம்.
அதே மாதிரி Tasmac சம்பந்தப்பட்ட நபர்களை உள்ள தூக்கி வைப்பேன்னு நீ சொன்ன இல்ல, செய்யின்னாச்சு.
ம்.
செய்யறதுக்கு துணிவு இல்ல, பாயிண்ட் இல்ல, ஆதாரம் இல்ல, தோத்து போய் நிக்கிற.
ம்.
தோத்தாங்கோலிய தோத்தாங்கோலின்னு சொல்லாம நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுச்சு. என்னப்பா இது டம்மி பீஸா இருக்கீங்க, 1000 கோடி ரூபான்னு நீங்க ஒன்னத்துக்கு முகாந்திரமே இல்லையேன்னு நீதிமன்றம் கேட்டுச்சு, நான் கேட்கல.
ம்.
அப்ப ப்ரூவ் பண்றதுக்கும் ஒண்ணும் இல்ல, அரசியல் தளத்துல எடுத்துட்டு வந்து ஆர்கியூ பண்றதுக்கும் பாயிண்ட் இல்ல. அப்படின்னா இப்ப என்ன பண்றது? சொந்த கட்சிக்காரனையே காவு கொடுக்கறது. நீங்க போய் மன்னிப்பு கேட்க வந்தீங்க, கேட்க வந்தாங்கல்ல, மன்னிப்பு கொடுக்குற இடத்துல நீ இருந்தியா? மன்னிப்பு கொடுத்தா விட்டுறேன்னு சொல்றியா? இந்த கேள்விதான் எதிர்கேள்வி.
தொடர்ந்து என்னதான் இருந்தாலும் இப்ப இன்னைக்கு ஆந்திராவுடைய துணை முதல்வர் Pawan kalyan குறிப்பா ஜனநாயகத்தை நேரடியாக ஆதரிக்கக்கூடியவர், அவரு கூட இன்னைக்கு vijay ஆதரிச்சு பேசுறாங்கன்னா எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது? அப்புறம்
இல்ல, vijay அவர் ஆதரிச்ச மாதிரி தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவங்கவுங்க கூட்டணி குறித்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பும் போது அப்படியான எந்த டாக்கும் இல்லை அப்படிதான் அவர் பேசுறாரு.
ம்.
அவர் இன்னொன்னு தமிழ்நாட்டுல அவ்வளவுதான் வாழ்த்து வந்து யார் வேணாலும் சொல்றது தானே.
வாழ்த்துக்கள் சொல்றாருல்ல. ம், ம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் கூட தான் வாழ்த்துனாரு, அடுத்த நாள் லாரியில அடிபட்டு சாவன்னாரு. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த முடியுமா? வாழ்த்து என்னமோ Pawan kalyan வாழ்த்து சொன்ன உடனே தமிழ்நாட்டுல கொத்து கொத்தா ஓட்டு விழுக போற மாதிரி Pawan கல்யாணே பக்கத்துல வந்து நின்னா கூட தள்ளி நின்றா சங்கின்னு சொல்லிடுவான் நம்ம ஊருக்காரன்.
ம்.
பரிதாபங்கள் கோபி சுதாகர் வரைக்கும் லட்டு பரிதாபங்கள் வீடியோ போட்டு பங்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளவுதான் அவருக்கு இருக்கிற ரேஞ்சு.
ம்.
அவரே அவரே அப்படின்ற லெவலுக்குலாம் அவருக்கு ஒன்றும் வெயிட்டேஜ் எல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்ல vijay ஒரு டம்மி பீஸ், அதே மாதிரி அந்த ஊர் அரசியல்ல அவர் டம்மி பீஸா இருக்க வேண்டியவர்.
ம்.
தப்பி தவறி இந்த பாஜக கூட்டணியோட சேர்ந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோடு சேர்ந்துக்கிட்டு அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்புன்னு கொடுத்து அவரை பெருசாக்கி வச்சிருக்கிறானுங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர் எப்படி டம்மி பீஸோ அதே போல விஜயும் டம்மி பீஸ் தான். இங்க பேசுறதுக்கு பாலிடிக்ஸ் இல்லைங்கிறதுக்காக அவர் பேசுனதெல்லாம் வந்து பாயிண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. விஜயை பொறுத்தவரையில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கணக்கு ஒன்னே ஒண்ணுதான், தெளிவாக பாஜக எதிர்ப்பை மடைமாற்றிவிட்டு திமுகவுக்கு சேரக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்கு திமுகவை தொடர்ச்சியாக அட்டாக்குக்கு அபியூஸுக்கு உட்படுத்தி கொண்டே இருப்பது. திமுகவுக்கு எதிராக விமர்சனம் வச்சா பாஜகவுக்கு உள்நோக்கம் இருக்கிறதாக தெரியும். மாறா பாஜகவோடு இல்லாத ஒருத்தர் விமர்சிக்கிறார்னா அதுல உண்மை இருப்பது போல தெரியும். அந்த வேலையை நீங்க செய்யுங்கன்னு விஜய்க்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இவ்வளவு நாட்கள் பின்னணியில் இருந்து இயக்கி கொண்டிருந்த ஒரு IAS, sorry மறுபடியும் பிறந்தல, அதனாலதான் இவ்வளவு நாள் பின்னணியிலிருந்து இயக்கி கொண்டிருந்த ஒரு அதிகாரிய வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்க வச்சு திருப்பி உள்ள அனுப்புறாங்க. அவர் வந்து உள்ள உட்கார்ந்துகிட்டு சுபிச்சமா சுமூகமா அவருக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பண்ணி கொடுக்கறதுக்கு இறக்கி விட்டுருக்கிறாங்க. அப்ப சொந்தமா சிந்திக்கிறதுக்கு வக்கற்ற லாயக்கற்ற புலிகேசிகளாக இருக்கும் vijay மாதிரியான நபர்களை அவங்க டீல் பண்றதுக்கு ஒரு நாசர் கேரக்டர் அங்க தேவைப்படுது. அந்த கேரக்டரை பூராத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு அதிகாரியை இறக்கி விட்டுருக்கிறாங்க. அவர் வந்து இப்ப செய்வாரு, அவருடைய கை வேலைக்கு இவர் வந்து ஆட்டக்கூடிய ஒரு பொம்மையாக இவர் எல்லாரும் இருந்து கொண்டே இருப்பார்கள். இந்த அரசியல் என்பது திமுகவுக்கு ஆதரவான வாக்குகளை பிரித்தெடுப்பது. அதுல கிறிஸ்தவர்கள் வாக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கு, சிறுபான்மையினர்கள் வாக்கு, இது எல்லாத்தையும் பிரிக்கிறது. இந்த அசைன்மெண்ட்டை இன்னும் ஃபேவரட்டா நீங்க பண்ணி கொடுக்கணும், இன்னும் சூப்பரா, இன்னும் எனர்ஜெட்டிக்கா நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதே சினிமா துறையில் vijay தனக்கு பிடிக்காத நபர்களாக அடையாளப்படுத்தக்கூடிய 2-3 நபர்களுக்கு ரெய்டு விடணும். இப்ப சேம் டே ரிலீஸ் பண்றதுக்கு நீங்க எல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க எல்லாரையும் எனக்கு ஃபேவரட்டான என்னுடைய டேடி மோடிட்ட சொல்லி என்ன பண்றேன் பாடுறான்னு அவர் ஒரு வேலையை பார்த்து தான் டான் பிக்சர்ஸுக்கும் இன்னொருத்தருக்கும் ரெய்டு விட்டுருக்கிறாரு. இது விஜயை திருப்திப்படுத்துறதுக்கு தான் என்று நம்பப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து கரெக்டா சொல்லிடணும்ல, அறிக்கையிலே நம்ம நம்பப்படுகிறதுன்னு சொல்றோம்ல, அப்ப இது நம்பப்படுகிறது அன்று நம்பப்படுகிறது. இப்ப அவர் திருப்தி ஆயிட்டாரு. அண்ணன் வந்து இப்ப பனையூர்ல வந்து ஜாலியா இருக்காரு. ஆஹா, நம்மளுக்கு எதிராக வந்து திரையிடல் ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்ச அந்த குரூப்புக்கு மேல வந்து நம்ம ரெய்டு விட சொன்னோம், நம்ம ஜி நம்மளுக்காக விட்டுருக்கிறாரு, அதனால நம்ம நம்பி இருக்கோம், நம்மளுக்காக செஞ்சு கொடுத்திருக்கிறாரு ஜி. அப்ப அவரை வந்து குளிர்ச்சிப்படுத்துற மாதிரி அவருக்கு ஃபேவரட்டா இன்னும் வந்து நம்ம திமுக எதிர்ப்புகளை மக்கள் நம்பும்படியா பேசுறதுக்கு நாம கொஞ்சம் எஃபர்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்து அந்த அதிகாரியோடு VRS வாங்கப்பட்ட அதிகாரிகளோடு உட்கார்ந்து அவர் டீல் பேசிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டை செஞ்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறார்.
இறுதியா ஒரு கேள்வி இருந்தாலும், ஒரு அமைச்சர், கரண்ட்ல இருக்கிற ஒரு அமைச்சர் sekar babu இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வரும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்ல அது இருக்குங்க. ஏன்னா தேர்தல் களத்துல வந்ததுக்கு பிறகு விமர்சனங்கள் வைக்காம கடந்தே போயிட்டு இவருக்கு நம்ம விமர்சனம் வைக்க தேவையில்லை, இவருக்கு நம்ம விமர்சனம் வைக்க தேவையில்லை அப்படின்னு கடந்து போக வேண்டிய அவசியம் இருப்பதாக உணராமல் கூட அவர்கள் இருக்கலாம். அதனால அப்பக்கப்ப நம்ம போட்டு அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்கும் போது அதை கடந்து போனா vijay குறித்த கேள்வி தவிர்த்த அமைச்சர் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் வரும். Vijay குறித்து பேசுவதற்கே இவர்கள் யோசிக்கிறார்கள் அப்படிம்பாங்க.
ம்.
ஓங்கி தலையில தட்டி உட்கார வச்சிருவோம்னு சொல்றது வந்து சினிமா டைலாக். சினிமாக்காரனுக்கு சினிமா டைலாக் கரெக்டா இருக்கும்.
ம்.
ஒரே அடியில பிடரிய பிடிச்சு அடிச்சு பறக்க விட்டுருவோம். இப்ப அவர் சொல்லிட்டாரு, இப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கும். இப்ப இவனுங்க பூரா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
சர்க்கார் 500 கோடி வசூல்றா, ஜனநாயகன் 1000 கோடி வசூல்றா, வாரிசு 500 கோடி வசூல்றா அப்படின்னு சண்டைக்கு வருவானுங்க.
ம்.
அது இல்லடா இப்ப போட வேண்டிய சண்டை.
ம்.
sekar babu பின்னங்கால் பிடரி திருக்கி அடிப்பேன் இருக்காரா, அதுக்கு என்னடா பதில் சொல்ற?
ம்.
ஏய் புலி 100 கோடிடா, ஏய் சர்க்கார் 50 கோடிடா, 500 கோடிடா, இப்படிதான் வருவானுங்க.
ம்.
இதை தவிர்த்துட்டு அவனுக்கு எதிர்த்து அரசியல் பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அமைச்சர் உட்பட இன்னும் பல நபர்கள் தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க இவங்க பண்ணக்கூடிய காமெடிகள் எல்லாம் பாத்துக்கிட்டு அவங்களும் கிரவுண்ட்ல இருக்கிறாங்கல்ல. இப்ப அரசியல் களத்துக்கு போய் அவங்க தேடும் போது தாவேக்காங்கிற பார்ட்டி எங்கேயுமே இல்லை.
ம். ம்.
ஆனா பத்திரிகையாளர்கள் மட்டும் திரும்ப திரும்ப அந்த கட்சி குறித்து கேள்வி எழுப்புறாங்கன்னு உடனே அவங்களுக்கு ஒரு டயர்டு வரும்ல. இது அப்படி ஒரு பார்ட்டியை நம்ம இப்பதான் sekar babu என்ன பண்ணிருப்பாரு, நார்த் மெட்ராஸ்ல போன 3 நாளா தொடர்ச்சியா ஏதாவது அவருடைய கட்சி வேலைகளுக்காக தெரு தெருவா சுத்திட்டு இருந்திருப்பாப்ல. நாலாவது நாள் மைக்க போடும்போது தவெக என்கிற கட்சி தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக வரப்போகிறது, நாங்கள் தான் ஆளுங்கட்சியாக வரப்போகிறோம் என்று vijay சொல்லுகிறாரே அப்படின்னா, இப்படி இந்த கேமராவெல்லாம் ஓரம் கட்டிட்டு இப்படி எட்டி பார்த்து யாரா அவன் ஏன்டா அது அப்படின்னு எட்டி பார்ப்பாரா இல்லையா? அப்படி ஒரு பார்ட்டியை நான் நார்த் மெட்ராஸ்ல ஒரு தெருவுல கூட பார்க்கல, அவன் எப்படா ஆட்சிக்கு வருவான்னு நீ சொல்றேன்னு கேட்ட அந்த கேள்வி கேட்ட ஞானசாமி யாரா அப்படின்னு எட்டி பார்ப்பாரா இல்லையா?
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் இது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட் வரும்.
ஓகே.
துரைமுருகன் பாச்சா பாலிடிக்ஸ் எல்லாம் இங்க எடுபடாதுன்னு பேசியிருக்கிறாரு. இன்னும் பல பேர் அப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு பாலிடிக்ஸ்னா இப்படி ரியாக்ஷன் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கும் கட்சி தான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, தாராளமா அப்படி ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்து பேச வைங்க. நாங்க வந்து இவரோட தான் பாலிடிக்ஸ் பண்ண விரும்புறோம், சீமான் நீலாம் ஒரு ஆளா, உனக்கு ஆளா நாங்க பாலிடிக்ஸ் பண்ண வரல, தள்ளி நில்லு அப்படின்னு குறைந்தபட்சம் சீமான் எதிர்த்து கூட பேசுறதுக்கு துப்பு இல்ல. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி, அவ எதிர்த்தே பேசுறதுக்கு துப்பு இல்ல.
ம்.
இங்க இருந்துகிட்டு திமுகவை எதிர்க்கிறேன்னு நீ வந்து நிக்கிறன்னா, கொள்கை எதிரி பாஜகவே எதிர்க்க துப்பு இல்லைன்னா நீ யாரை எதிர்த்து என்ன பிரயோஜனம்? இதை மக்கள் தானே கேட்பாங்க.
ஓகே.
மக்கள் தெளிவா கேட்கறாங்க, பதில் இருக்காது. அதனால கூப்புல உட்கார வேண்டியதுதான்.
ஓகே. இது வந்து வெறும் Tasmac 1000 கோடி இதெல்லாம் தாண்டி இது முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி தான். அதுலயும் கூட Vijayயும் கிட்டத்தட்ட பிஜேபியோட பி டீம்ங்கிறாங்க அவதானிப்போட உங்களுடைய விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.